எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது. குளோபல் மார்க்கெட்ஸ் நேற்று டவுனாக தான் இருந்துச்சு. பட் காலைல ஃபியூச்சர்ஸ்லாம் பாசிட்டிவ் வந்தனால நம்ம மார்க்கெட்டும் பாசிட்டிவ் ஓப்பனிங். பட் மார்க்கெட்டில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. 180 பாயிண்ட்ஸ் டவுனு. NIFTY அதுவும் பாசிட்டிவ் ஓப்பனிங் தான், அதுவும் டவுனு. கடைசியில் பருத்தி மூத்த குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நேற்று இங்கேருந்து தான் மார்க்கெட் அடித்து பிடிச்சி எல்லா கால் ரைட்டரையும் சாவடிச்சது. கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இங்கேயே வந்துருச்சு. சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்திங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியில் 48,500 ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த சைடில் 48,000. புதன்கிழமை லீவுன்னு நினைக்கிறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி, அதை பார்த்துங்க. Nifty யை பொறுத்த வரையும் 22,600 தாண்டுற மாதிரி தெரியல. ரெண்டு வாட்டி முட்டி அங்கேயே நிற்கிது. ஸோ 22,600 தாண்டுற வரையும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டவுன் சைடில் 22,000. அதே மாதிரி அத்த மணிலாம் ரேண்டம் ஸ்பைக் வழக்கம் போல தான். ஸோ இப்போதைக்கு ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஸ்பைக் மட்டும்தான் நம்மளோட ஒரே இதுவாக இருக்குது, எதிரி. ஸோ இது எப்போ ஒளியுதோ அழியுதோ அப்போ தான் நம்மளால் பொழைக்கவே முடியும். அது வரையும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி பொசிஷன்ஸ் என்ன எடுத்தேன் அப்படின்னா லைக் ரொம்பவே சிம்பிள் பொசிஷன்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஸோ நான் நிறைய லைக் ஆப்ஷன்ஸ் ஏதாவது லைக் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு நிறைய அனலைசிஸ்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட்டு பண்ணதுலேயும் எதுவும் பெரிய ஆல்ஃபா எங்கேயோ இருக்க மாதிரிலாம் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மார்க்கெட் இண்டிகேட் பண்ணுறது என்ன அப்படின்னா லைக் ஸ்பைக் வர வரையும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணு. எதுவாக இருந்தாலும் சரி, இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி, பொசிஷனலாக இருந்தாலும் சரி. ஸோ அப்படி தான் மார்க்கெட் இண்டிகேட் பண்ணுது. ஃபஸ்ட்டு அயன் ஃப்ளை எடுத்தேன் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன இடத்துல. ஸோ 22,600 எடுத்தேன். 250 பாயிண்ட்ஸில் எட்ஜ் பண்ணி வச்சிருந்தேன். மார்க்கெட் என்னோட பிரேக் இவனையே தாண்டிருச்சு, க்ளோஸ் பண்ணிட்டேன். கடைசியில் தான் க்ளோஸ் பண்ணேன் ஆக்சுவலாக. பட் இப்படி டெய்லி ஒரே நாளில் break even iron fly, weekly iron fly ஒரே நாளில் பிரேக் இவனை தாண்டிச்சுன்னா இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பட் கடைசி வரையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வாழ்க்கை மாதிரி தான், டெய்லியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வாழ்ந்துட்டு போக வேண்டியது தான் இருக்கிறத வச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது எவ்வளோ நாள் தான் அட்ஜஸ்ட் பண்ணுறது? ஒரே நாளில் பிரேக் இவனை தாண்டிருச்சு, அதனால் கடைசியில் க்ளோஸ் பண்ணிட்டேன். மிட் கேப்பில் ஒரு பட்டர்ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன். ஏதோ எனக்கு பட்டர்ஃப்ளை லைட்டாக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரிஞ்சிது ரீசெண்ட் டேஸ் அனாலிசிஸை வச்சு. ஸோ அதனால் மிட் கேப்பில் ஒரு பட்டர்ஃப்ளை போட்டு வச்சுருந்தேன். அவன் மட்டும்தான் காசு கொடுத்தான், 15,000 ரூபா. அயன் ஃப்ளை ஒரு Nifty யில் ஒரு 1,000 ரூபா கொடுத்தான். 1,000 ரூபா இல்லை 1,500 ரூபா சம்திங் கொடுத்தான். அதை SENSEX வந்து 2 பட்டர்ஃப்ளை போட்டு வச்சிருந்தேன், 2-3 பட்டர்ஃப்ளை SENSEX இல். அவன் அந்த 1,500 ரூபா எடுத்துகிட்டு போயிட்டான். ஸோ வேறு ஒன்றும் பெருசாக இன்றைக்கி ட்ரேட் பண்ணல. லாக் புக்கை பார்த்தாலும் தெரியும். ஸோ Nifty யில் போட்ட பட்டர்ஃப்ளை, சாரி SENSEX இல் போட்ட பட்டர்ஃப்ளை, Nifty யில் போட்ட அயன் ஃப்ளை, திரும்பி மிட் கேப்பில் போட்ட பட்டர்ஃப்ளை. ஸோ ஆல்மோஸ்ட் பட்டர்ஃப்ளை இது அப்படி தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னா பட்டர்ஃப்ளைலாம் போட்டால் குவான்டிட்டி கொஞ்சம் ஹியூஜாக போடணும், ப்ரோக்கரேஜ் கொஞ்சம் ஹியூஜாக போகுது. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஸோ பரவாயில்ல, இப்போதைக்கு ஜஸ்ட்டு பெருசாக எதுவும் ட்ரேட் பண்ணாதனால மார்க்கெட்டு செட்டில் ஆகிற வரையும் இந்த மாதிரி ஏதாவது டைம் பாஸ் பண்ணின்னு இருக்க வேண்டியதான் நினைக்கிறேன். மார்க்கெட்டு கூட இன்றைக்கி ஒரு 15,000 வந்துச்சு. ப்ரோக்கரேஜ் எனக்கு தெரிஞ்சு 4,000 போய்டும். ஏன்னா நான் சொன்னாலும் பட்டர்ஃப்ளையே நான் போடுறது 9,000 குவான்டிட்டி. ஸோ அதுக்கு ப்ரோக்கரேஜ் பெருசாக இருக்காது. பட் STD transaction charge கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் பிரச்சனை. ஸோ பார்ப்போம் எப்படி போகிறது அப்படின்னு. லைக் ஸ்டில் நிறைய அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எதுவும் பெரிய அளவில் கை கொடுக்குற மாதிரி தெரில. ஸோ எல்லாமே இண்டிகேட் பண்ணுறது ஒன்று தான். கரண்ட் என்விரான்மெண்ட்டில் நீ தலைகீழ நின்றாலும் நியூட்ரல் ஸ்டேட்டஸில் ஒன்றும் ஈஸியாக பணம் பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா டேரக்ஷன் எடுத்து ட்ரேட் பண்ணிட்டு போயிடு. இல்லைனா ஆப்பர்ச்சுனிட்டி வர வரையும் கம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கு. அது பொசிஷனலாக இருந்தாலும் சரி, இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டாக ஏஜ் பண்ணி ட்ரேட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் இப்போதைக்கு வரையும் இந்த ஸ்பைக்ஸ்லாம் ஒளிர மாதிரி தெரில. இன்றைக்கும் ரேண்டம் ஸ்பைக்ஸ் நிறைய இருந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஈவன் Sensex இல் 20 ரூபா ஆப்ஷன் 130 ரூபாய்க்கு போச்சுன்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் டெய்லி ஏதாவது ஒரு சைடில் ஆப்ஷனை வாங்கி கூட பணக்காரா இல்லைன்னு நினைக்கிறேன். பட் அது வந்து லைக் எப்படி எக்ஸிட் பண்ணுறது, என்ட்ரி பண்ணுறதுன்றதெல்லாம் இம்பாசிபிள். லைக் வெளியே இருந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக தெரியும். பட் அங்கேயும் ஊர்பட்ட கஷ்டம் இருக்குது. ஆப்ஷன் பையரை போய் கேட்டால் தான் தெரியும். ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.